Hi hello friends, welcome to SS Sports Info Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, IPL டீம்ஸ்ல இருக்கக்கூடிய டாப் 10 பணக்கார வீரர்கள் பட்டியல் லிஸ்ட் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சேனலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் வியூ பண்றீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு அதிகம் பேசாம வீடியோக்குள்ள போயிடுவோம். பணக்கார IPL cricket வீரர்களின் பட்டியலில் 10ஆம் இடத்தில் இருப்பவர் rashid khan. குஜராத் அணிக்காக விளையாடி வரும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 50-60 கோடி ரூபாயாக இருக்கும் என கணக்கிடப்படுகிறது. டாப் 10 பணக்கார வீரர்களின் பட்டியலில் 9ஆம் இடத்தில் இருப்பவர் subman gill. குஜராத் அணிக்காக விளையாடி வரும் இவரின் சொத்து மதிப்பு சுமார் 40-50 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது. பணக்கார வீரர்கள் பட்டியலில் 8ஆம் இடத்தில் உள்ளவர் பும்ரா. மும்பை அணிக்காக விளையாடி வரும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 80-90 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது. பணக்கார வீரர்களின் பட்டியலில் 7ஆம் இடத்தில் இருப்பவர் kl rahul. Delhi அணிக்காக விளையாடி வரும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு 90 முதல் 100 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது. 6ஆம் இடத்தில் இருப்பவர் rishab pant. லக்னோ அணிக்காக விளையாடி வரும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு 90 முதல் 100 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது. பணக்கார வீரர்கள் பட்டியலில் 5ஆம் இடத்தில் இருப்பவர் hardik pandya. மும்பை அணிக்காக விளையாடி வரும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 90 முதல் 100 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது. பணக்கார வீரர்கள் பட்டியலில் 4ஆம் இடத்தில் ஜடேஜா உள்ளார். ராஜஸ்தான் அணிக்காக விளையாடி வரும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 100-110 கோடியாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் 3ஆம் இடத்தில் rohitsharma உள்ளார். மும்பை அணிக்காக கேப்டன் rohitsharma விளையாடி வருகிறார். மும்பை அணியின் கேப்டனான rohit சர்மாவின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 200-220 கோடியாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் 2ஆம் இடத்தில் உள்ளவர் மகேந்திர சிங் தோனி. csk அணியின் கேப்டனான தோனியின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1000 முதல் 1120 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது. இறுதியாக பணக்கார IPL cricket வீரர்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் virat கோலி. RCB அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேனான virat கோலியின் சொத்து மதிப்பு சுமார் 1050 கோடி ரூபாயாக இருக்கும் என கூறப்படுகிறது.